ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டுக் காலத்தைப் போலவே புதிய ஏற்பாட்டுக் காலத்திலும் சுமார் ஐம்பத்தொன்பதுக்கும் அதிகமான தள்ளுபடி ஆகமங்கள் எழுதப்பட்டன. இவற்றை நம் புதிய ஏற்பாட்டில் உள்ள பிரிவுகள் போலவே நான்கு பிரிவாகப் பிரிக்கலாம். அவை பின்வருமாறு: தள்ளுபடி சுவிசேஷங்கள், தள்ளுபடி நடபடிகள், தள்ளுபடி நிருபங்கள், தள்ளுபடி வெளிப்பாட்டாகமங்கள். இவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். தள்ளுபடி சுவிசேஷங்கள். புதிய ஏற்பாட்டிலுள்ள நான்கு சுவிசேஷங்களைப் போலவே மேலும் பல சுவிசேஷ ஆகமங்கள் எழுதப்பட்டன. இவை புதிய ஏற்பாட்டில் சேர்க்கப்படாமல் தள்ளுபடி பண்ணப்பட்டுவிட்டன. அவை எகிப்தியரின் சுவிசேஷம், சத்தியத்தின் சுவிசேஷம், பன்னிருவரின் சுவிசேஷம், பிலிப்புவின் சுவிசேஷம், யூதாசின் சுவிசேஷம், பர்த்தொலமேயுவின் சுவிசேஷம், மரியாளின் சுவிசேஷம், நிக்கதேமுவின் சுவிசேஷம், பர்த்தெலமேயுவின் கேள்விகள். அடுத்ததாக தள்ளுபடி நடபடிகள். புதிய ஏற்பாட்டின் அப்போஸ்தலர் நடபடிகளைப் போலவே இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளில் நடபடி ஆகமங்கள் சிலவும் எழுதப்பட்டன. இவற்றில் சில அப்போஸ்தலர்களின் வாழ்க்கை வரலாற்றைப் பற்றியதாகும். தள்ளுபடி நடபடிகளின் விவரம் பின்வருமாறு: யோவானின் நடபடிகள், பேதுருவின் நடபடிகள், பவுலின் நடபடிகள், அந்திரேயாவின் நடபடிகள், தோமாவின் நடபடிகள். அடுத்ததாக தள்ளுபடி நிருபங்கள். தள்ளுபடி திருபங்கள் அதிகமாக எழுதப்படவில்லை. லவோதிக்கேயாவிற்கு ஒரு நிருபமும் அலெக்சாண்டரியாவிற்கு ஒரு நிருபமும் எழுதப்பட்டது. இவை தவிர பவுல், செனேகா ஆகியோரின் நிருபங்கள் என்னும் பெயரிலும் தள்ளுபடி நிருபங்கள் எழுதப்பட்டன. அடுத்ததாக தள்ளுபடி வெளிப்பாட்டாகமங்கள். யோவானின் வெளிப்பாட்டு நடபடிகள் ஆகமத்தில் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களில் ஒருவராகிய யோவானின் வரலாறு விளக்கப்பட்டிருக்கிறது. அவர் எருசலேமிலிருந்து ரோமாபுரிக்குப் போன சம்பவம், பத்முதீவில் யோவான் சிறை வைக்கப்பட்ட சம்பவம் ஆகியவை இந்த தள்ளுபடி ஆகமத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் யோவான் மேற்கொண்ட மற்ற பிரயாணங்களும் இந்த ஆகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. யோவான் இறுதியாக எபேசு பட்டணத்தில் மரித்தார். ஆதித்திருச்சபையின் தொடக்கம், வளர்ச்சி ஆகியவற்றைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த தள்ளுபடி ஆகமங்கள் உதவி புரிகின்றன. வெளிப்படுத்தின விசேஷத்தைப் போல மேலும் பல புஸ்தகங்களை எழுத வேண்டுமென்று ஆதித்திருச்சபையின் கிறிஸ்தவர்கள் ஆர்வமுடன் இருந்தார்கள். புதிய ஏற்பாட்டின் வெளிப்படுத்தின விசேஷத்தைப் போலவே மொழிநடையிலும் கருத்துக்களிலும் ஒத்த வெளிப்பாட்டாகமங்களை ஆதித்திருச்சபையார் எழுதினார்கள். அவற்றின் விவரம் பின்வருமாறு: பேதுருவின் வெளிப்பாட்டாகமம், பவுலின் வெளிப்பாட்டாகமம், தோமாவின் வெளிப்பாட்டாகமம், பரலோகம், நரகம் ஆகியவற்றைப் பற்றிய ஆதித்திருச்சபையாரின் கருத்து இந்த வெளிப்பாட்டு ஆகமங்கள் மூலமாக நமக்குத் தெரிய வருகிறது. பாவிகள் மரித்த பின்பு நரகத்திற்குப் போவார்கள் என்று இந்த ஆகமங்கள் எச்சரித்துக் கூறுகின்றன.
இவைகள் போக பிற்காலத்து தள்ளுபடி ஆகமங்கள் பதினைந்து உண்டு. ஆதித்திருச்சபை காலத்தில் தள்ளுபடி ஆகமங்கள் எழுதப்பட்டதைப் போன்றே திருச்சபையின் மத்திய வரலாற்றுக் காலத்திலும் தற்காலத்து வரலாற்றுக் காலத்திலும் ஒரு சில ஆகமங்கள் எழுதப்பட்டுள்ளன. வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கும் வெளிப்பாடுகளுக்கு கூடுதல் விளக்கவுரையாக இந்த ஆகமங்கள் தற்காலத்தில் எழுதப்பட்டுள்ளன. பிற்காலத்து தள்ளுபடி ஆகமங்களின் விவரம் வருமாறு: ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் அறியப்படாத ஜீவியம். இந்த ஆகமம் கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் வருஷத்தில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. ரஷ்ய தேசத்தைச் சேர்ந்த நிகோலஸ் நோடோவிஷ் என்பவர் இதன் ஆசிரியராவார். திபெத்து தேசத்திலிருந்த புத்த மடத்தின் தலைமை லாமாவிடமிருந்து நிகோலஸ் இந்த ஆகமத்தின் செய்திகளை பெற்றுக்கொண்டதாகக் கூறுகிறார். இயேசு கிறிஸ்து தமது பதிமூன்றாம் வயதிலிருந்து இருபத்தொன்பதாம் வயது வரையிலும் இந்தியா, திபெத்து, பெர்சியா ஆகிய தேசங்களில் இருந்ததாகவும் அதன் பின்பு பாலஸ்தீன தேசத்திற்கு திரும்பி வந்ததாகவும் அங்கு பிலாத்து இயேசுவை கொன்று போட்டதாகவும் இந்த ஆகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. இரண்டு. அகேரியன் விண்மீன் சுவிசேஷம். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் வருஷத்தில் லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் இந்த ஆகமம் முதன்முறையாக அச்சிட்டு வெளியிடப்பட்டது. இதன் ஆசிரியர் டாக்டர் லேவி டவுலிங் என்பவர். இவர் ஒரு நாள் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் தனக்கு உள்ளான வெளிப்பாடு கிடைத்தாகவும் இவை அகேரியஸ், பீசஸ் போன்ற விண்மீன்கள் மூலமாக தனக்கு வந்ததாகவும் எழுதியிருக்கிறார். மூன்று. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும்போது அதை கண்ணாரக் கண்ட சாட்சி ஒருவர் இந்த ஆகமத்தை எழுதியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆகமம் ஒரு நிருபமாக எழுதப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு ஏழு வருஷங்களுக்குப் பின்பு எருசலேமிலிருந்த யூத மார்க்கத்து மூத்த துறவி ஒருவர் அலெக்சாண்டரியாவிலிருந்த மற்றொரு யூத மார்க்கத்து துறவி ஒருவருக்கு இந்த நிருபத்தை எழுதினார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பின்பு அவர் மேலும் ஆறு மாதங்களுக்கு உயிரோடிருந்து அதன் பின்பு மரித்துப் போனதாக இந்த நிருபத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த ஆகமத்தின்படி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை. யூத மார்க்கத்து துறவிகள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பராமரித்து அவருக்கு புத்துயிர் கொடுத்தார்கள் என்பது இந்த ஆகமத்தின் கூறப்பட்டுள்ள செய்தியாகும். நான்கு. பிலாத்துவின் அறிக்கை. மாகான் என்னும் பாதிரியார் இந்த ஆகமத்தின் ஆசிரியராவார். இந்த ஆகமம் கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் வருஷத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ஐந்து. பொந்தியுபிலாத்துவின் பாவ அறிக்கை. இது ஒரு கற்பனைக் காவியமாகும். கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் வருஷத்தில் லெபனான் தேசத்தைச் சேர்ந்த பாதிரியார் ஒருவர் இந்த ஆகமத்தை எழுதியிருக்கிறார். ஆறு. பேகானின் நிருபம். இந்த ஆகமம் கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் வருஷத்தில் பெர்லினில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. எகிப்து தேசத்து பாதிரியாரான பேகான் என்பவர் இந்த ஆகமத்தின் ஆசிரியர். ஏழு. அப்போஸ்தலர் நடபடிகளின் இருபத்தொன்பதாம் அதிகாரம். இந்த ஆகமம் கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்றாம் வருஷத்தில் லண்டனில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. பெர்லின், பிரிட்டன் ஆகிய தேசங்களுக்கு அப்போஸ்தலர் பவுல் பிரயாணம் பண்ணியதாக இந்த நிருபத்தில் எழுதப்பட்டுள்ளது. எட்டு. பரலோகத்திலிருந்து வந்த நிருபம். இந்த நிருபம் ஒரே ஒரு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இதை எழுதியதாகவும் கல்வாரி சிலுவையின் அடியில் இந்த நிருபம் காணப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். கிறிஸ்துவுக்குப் பின் ஆறாம் நூற்றாண்டில் இந்த நிருபத்தை பல மொழிகளில் மொழிபெயர்த்து பல தேசங்களிலும் விநியோகம் செய்தார்கள். இந்த நிருபத்தை வைத்திருப்பவர்களுக்கு தேவ ஆசீர்வாதம் கிடைக்கும் என்னும் நம்பிக்கை ஜனங்கள் மத்தியில் காணப்பட்டது. ஒன்பது. யோசபஸின் சுவிசேஷம். யோசபஸ் மரிப்பதற்கு முன்பாக இந்த சுவிசேஷத்தை எழுதியதாக கூறுகிறார்கள். இவர் ஒரு வரலாற்று ஆசிரியர் மற்றும் பயணியாவார். பத்து. யாசேரின் ஆகமம். பழைய ஏற்பாட்டின் முதல் ஏழு ஆகமங்கள் இந்த புஸ்தகத்தில் சுருக்கமாக எழுதப்பட்டுள்ளது. யோசுவாவின் புஸ்தகத்தில் யாசேரின் ஆகமத்தைப் பற்றிய குறிப்பு உள்ளது. பதினொன்று. இயேசு கிறிஸ்துவின் வர்ணனை. இது யூதேயாவின் கவர்னர் பூபிலியு லெந்துலஸ் என்பவர் ரோம பேரரசிற்கு ஒரு பக்கத்தில் எழுதிய நிருபமாகும். பனிரெண்டு. இயேசு கிறிஸ்துவின் மரண சாசனம். பிலாத்து இயேசு கிறிஸ்துவிற்கு மரண தண்டனை விதித்தான். அதை குறித்த மரண சாசனத்தை ஒரு சிலர் ஒரு பக்கத்தில் அச்சிட்டு அமெரிக்க தேசம் முழுவதிலும் விநியோகம் செய்தார்கள். பதிமூன்று. காணாமல் போன அப்போஸ்தலருடைய இரண்டாம் நடபடிகள். கிறிஸ்துவுக்குப் பின் நான்காம் வருஷத்தில் கென்னத் குத்ரி என்பவர் இந்த நிருபத்தை எழுதினார். பதினான்கு. ஓஸ்பி எனும் ஆகமம். இது எண்ணூற்று தொன்னூறு பக்கங்களைக் கொண்ட பெரிய ஆகமம். கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாம் வருஷத்தில் ஜான் நியூபரோ என்பவர் இந்த ஆகமத்தை எழுதினார். தன்னுடைய கை யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் தானாகவே இதை எழுதியதாகக் கூறுகிறார்.
பதினைந்து. வேதாகமத்தில் காணாமல் போன புஸ்தகங்கள். இந்த ஆகமம் கிறிஸ்துவுக்குப் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் வருஷத்தில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. ஆதித்திருச்சபையின் தலைவர்கள் வேண்டுமென்றே ஒரு சில சொந்த காரணங்களுக்காக சில புஸ்தகங்களை புதிய ஏற்பாட்டில் சேர்க்காமல் விட்டுவிட்டார்கள் என்று ஒரு சிலர் குற்றம் சாட்டி புதிய ஏற்பாட்டில் சேர்க்கப்படாத புஸ்தகங்களையெல்லாம் தொகுத்து இந்த ஆகமமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் எத்தனை புத்தகங்கள் இருந்தன என்று தெரியவில்லை. இவைகளையெல்லாம் தாண்டி ஏனோக்கின் புஸ்தகம் போன்ற பல மர்மமான புஸ்தகங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் புதிய ஏற்பாட்டு காலத்திலும் ஆங்காங்கே திடீர் திடீரென தோன்றி பிரபலப்படுத்தப்பட்டது. ஆனால் ஆதி திருச்சபையின் காலத்தில் ஒன்று கூடிய ஆலோசனை சங்கத்தார் திருச்சபை மக்களின் நலன் கருதி மேற்கண்ட புத்தகங்களையெல்லாம் மிக முக்கியமான விதிகளின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்த்து தள்ளுபடி செய்தார்கள். அதாவது விலக்கி வைத்தார்கள். இவ்வளவு ஆச்சரியமான தகவல்கள் இருந்தாலும் அவைகள் ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டன? எந்த விதிகளின் அடிப்படையில் தள்ளுபடி செய்யப்பட்டன? அவற்றை நாம் வாசிக்கலாமா? அதனால் பயனுண்டா? இந்த கேள்விகளுக்கு பதில்களை அடுத்த பதிவில் காண்போம். God bless you.